அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலய நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிருத்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்னென்ன வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்றதை பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்றவர்கள் ஷேர் பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் சொல்லிக்கிறோம். அதனால் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போது இது என்ன கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி சொல்ல போகிறோம். கார்த்திகை நட்சத்திரம் எப்படி அப்படின்னா, நான் ஒரு அருமையான நட்சத்திரமாக கருதப்படுகிறது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட அதிதேவதை, கார்த்திகை நட்சத்திரத்தோட அதிதேவதை அக்னி. அக்னி அது வந்து கிரகம் என்னன்னா சூரியன். சூரியன் இப்போ வந்து எந்த வடிவத்தை பார்த்தா அந்த கார்த்திகை வழிபட வேண்டிய தெய்வம் வந்து முருகன். மலை உச்சியில் உள்ள முருகன் ஆறுபடை வீடுகளையும் தரிசனம் பண்ணால் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பலன்களை கிடைக்குன்றது தான் நம்ம செய்கிறோம். இப்போ இவங்க என்ன பொருளை தானம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்குன்னா வத்தல் குழம்பு. இவங்க ஒரு வேலைக்கோ மற்ற இதுக்கு ஒரு புது முயற்சி தொடங்குறாங்கன்னா அவங்களுடைய சின்னம் வந்து கத்தி, வாள். இதை நீங்கள் வந்து ஏன்னா ரொம்ப அந்த வடிவத்தை பார்த்து சென்றோம்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குன்றது தான் நான் சொல்கிறேன். இதில் முக்கியமானது என்னென்னா, திருமணம் ஆகாதவர்கள் கிருத்திகை நட்சத்திரத்தில் செயல்பட்டால் ரொம்ப முக்கியம். திருமணம் ஆகாதவர்கள் வந்து என்ன பண்ணால், தடைப்பட்டவர்கள் வந்து குடும்ப ஒற்றுமை இல்லாதவர்களும் மாதம் மாதம் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வணங்கினா, மாலை நேரத்தில் போய் வணங்கி விரதமிருந்து வணங்கினால் திருமணம் கைகூடும். கிருத்திகை நட்சத்திரம் அவ்வளோ சிறப்பான நட்சத்திரமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்து கிருத்திகை நட்சத்திர கலைத்துறையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் நடிகராகவோ இல்லை திரைப்பட நிபுணராகவோ இல்லை டைரக்டராகவோ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கலைத்துறையில் நல்லா சாதிப்பார்கள் என்பது ஐதீகம். அதனால் நம்ம வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்தவங்க கலைத்துறையில் சிறப்பாக முன்னேறுவார்கள். அதுக்கப்புறம் திருமண தடை உள்ளவர்கள் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு திருமண தடை இருக்காது. மற்றவர்கள் வந்து திருமண தடை இருக்குன்னா முருகன் கோயிலுக்கு போய் இப்போ பரிகாரம் பண்ணாங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க என்ன பழங்கள் சாப்பிட்லான்னா அத்திப்பழமும் பேரிச்சம்பழமும் எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த நட்சத்திரத்துடைய பலன் வந்து அற்புதமாக கிடைக்குன்றது தான் நம்ம சொல்ல வரோம். அதனால் கிருத்திகை நட்சத்திரம் வந்து என்ன ஃபஸ்ட் அஸ்வினி, பரணி, அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம். அதனால் கிருத்திகை நட்சத்திரம் வந்து அக்னியின் சுரூபமாக இருக்குது. அக்னியின் சுரூபம். அதனால் அக்னி வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன நம்பர், ராசியான நம்பர் என்னென்னா முருகனுடைய நம்பர் 6. எந்த ஒரு செயலையும் 6 6ன்று வரக்கூடிய முடியக்கூடிய நம்பராக இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பான ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. லாட்ரி சீட்டு வாங்கினாலும் நீங்கள் இந்த 6 அந்த கூட்டுத்தொகை 6ஆக இருந்துச்சுன்னா லாட்ரியில் நல்ல பலன் கிடைக்குன்றாங்க. அது வந்து அனுபவப்பட்டவங்க சொன்னது தான். அதனால் கார்த்திகைனாலே முருகனுக்குரிய இதுதான். சுவாமிமலை சென்று முருகனை வழிபட்டால், ஏன்னா சுவாமிமலை ஏன் போக சொல்கிறோம் அப்படின்னா, அங்கே வருஷங்கள் தான் படிகளாக இருக்குது. 12 வருஷங்கள் 12 வந்து படிகளாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு வருஷமும் ஒரு படிக்கட்டாக இருக்குது அங்கே சுவாமிமலையில். அடுத்து தந்தைக்கு உபதேசம் பண்ண ஒரு செயல்பாடு அங்கே இருக்குது. அதனால் கிருத்திகை நட்சத்திரம் அவங்க வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்வைஸ் கொடுக்கறதுல பெரிய ஆளாக இருப்பாங்க. அதாவது என்னென்னா மற்றவர்களுக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க, அது கரெக்டாகவும் இருக்கும். அதனால் கிருத்திகை நட்சத்திரம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் மேக்ஸிமம் அட்வைஸராக போகலாம். ஃபைனான்சியல் அட்வைஸராகவோ இல்லை மற்ற பேங்க் அட்வைஸராகவோ அந்த மியூச்சுவல் ஃபண்டு அட்வைஸராகவோ இதெல்லாம் எடுத்தாங்கன்னா, தங்களுடைய தொழிலை எடுத்தாங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள்ன்றது தான் அறுதியிட்டு கூறலாம். அடுத்தது வந்து இங்கே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக முருகனை வழிபடுறது வந்து எப்போ வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பங்குனி உத்திரத்தில் வழிபடலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும் முருகனுக்கு வேண்டிய வந்து. அடுத்தது செவ்வாய்க்கு அதிபதியாகவும் இருக்கிறதுனால அவர் வந்து முருகன் வந்து ரொம்ப சிறப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து முருகனை வேண்டுனோம்னா நமக்கு நினச்சது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன்.
அதாவது ராஜ கோலத்தில் உள்ள முருகனை வணங்கினோம்னா அவங்க சிறப்பாக இருப்பாங்க. ஆறுபடை வீடுகளுமே போயிட்டு வரலாம். இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் போயிட்டு வருவாங்க. அவங்க போகாமல் இருந்தாலும் அதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் இந்த குறிப்புகள் எல்லாம் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து குறித்து வைத்து கொள்ளுங்கள். இல்லைன்னா வாட்ச் லேட்டர்னு இப்போ உங்களுக்கு டைம் இல்லைன்னா வாட்ச் லேட்டர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போட்டுட்டு எப்போ வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பார்த்து குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அது மற்றவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்பது தான் என்னுடைய கருத்து. இது மாதிரி இனிமேட்டு வர்ற வீடியோக்கள்லாம் வந்து இந்த நட்சத்திர வழிபாடை பற்றி தான் இருக்கும். அடுத்தது வந்து என்னென்னா திருமண தடை நீங்கிறதுக்காக உள்ள பரிகாரங்கள்லாம் போடலான் இருக்கேன். இந்த நட்சத்திர வழிபாடு வந்து உங்களுக்கு அற்புதமாக இருக்குன்றத எனக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.